ஹாய் ஃப்ரெண்ட், நான் வந்து ரஞ்சித் பேசுகிறேன். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம யூடியூப்பில் வந்து ஜம்பை பிராமிய கல்வெட்டை பற்றி நான் வந்து வீடியோ வந்து போட்டிருப்பேன். ஜம்பை வந்து வரலாற்றிலே மிக ஒரு பொக்கிஷமான ஒரு கிராமம். அது வரலாற்று நிறைந்த கிராமமாக வந்து காணப்படுது. அது வந்து பாதுகாக்க வேண்டிய ஒரு ஊர். நம்ம வந்து சோழர்கள் ஆட்சி காலத்தில் வந்து ஜம்பை வந்து மிகப்பெரிய ஒரு ந நகரமாக வந்து இருந்துச்சு. இப்போ வந்து அது ஒரு கிராமமாக வந்து செயல்படுது. ஓகேங்களா? ஜம்பையில் பார்த்தீங்கன்னா தமிழ் பிராமிய கல்வெட்டு வந்து இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா அங்கே வந்து சமணர்களுடைய படுக்கை வந்து இருக்குது. அங்கே வந்து பெயிண்ட் ஓவியங்கள் வந்து சிகப்பு கலர் பெயிண்ட் ஓவியங்கள் வந்து இருக்குது. அதே போல் லிங்கம்லாம் இருக்குது. நம்ம போய் அதெல்லாம் பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜம்பை வரலாறு, அதோடைய பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோடைய ஃபஸ்ட்டு பெயர் வந்து வாயவூர் நகரம் அப்படின்றது தான் அதோடைய பெயர். அதாவது பார்த்தோன்னா முதலாம் ராஜராஜன் சோழ காலத்தில் இந்த வாயவூர் நகரம் அப்படின்னு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த முதலாம் ராஜராஜன் சோழனுடைய பட்டப்பெயர் அப்படின்னு பார்த்தா நித்திய தேவன் சொல்லிட்டு அந்த கிராமம் வந்து நித்திய வினோதபுரம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜ சோழ பட்ட பெயரால் வந்து அந்த கிராமம் வந்து அழைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இரண்டாம் குலோத்துங்கன் ஆட்சி காலத்தில் வந்து சம்பை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராமம் வந்து பெயர் வந்து அழைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இரண்டாம் ராஜராஜ சோழன் காலத்தில் வந்து பேர் வந்து சம்பைன்றது மருவி ஜம்பை அப்படின்னு சொல்லிட்டு அதோடைய பெயர் மாற்றம் வந்து ஏற்பட்டது. இன்னை வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜம்பை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அந்த பகுதியில் பார்த்தோன்னா ராஜராஜ சோழன் ஆட்சி காலத்தில் நிறைய விவசாயங்கள் வந்து செஞ்சுருக்காங்க. மஞ்சள், ஆமணக்கு, இது போல் நிறையா விவசாய பொருள் வந்து செஞ்சுருக்காங்க. விவசாயம் வந்து பண்ணியிருக்காங்க. அதை வந்து ஒரு வணிக நகரமாகவும் அது வந்து ஜம்பை வந்து செயல்பட்டு இருக்குது. அது வந்து ஒரு இயற்கை நிறைந்த ஒரு இடமா வந்து காணப்படுது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம அந்த பிராமி கல்வெட்டு வந்து நம்ம வந்து சொல்லியிருப்போம், பார்த்துருப்போம். அது வந்து எதை யாரை பற்றி சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம தென்னிந்தியாவில் சோழர்கள், சே சேரர்கள், பாண்டியர்கள் இவங்க தான் வந்து தென்னிந்தியாவில் மிகப்பெரிய ஒரு மன்னர்களாக வந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கீழே அப்படின்னு பார்த்தோன்னா சிறு சிறு அரசர்கள், சிற்றரசர்கள் வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அது மாதிரி பார்த்தோன்னா நம்ம வந்து தென்னிந்தியாவில் பார்த்தோன்னா சில பகுதிகளில் ஏழு கடை கடை வள்ளல்கள் வந்து சொல்லுவாங்க. அந்த பகுதிகளில் வந்து இவங்க தான் ஆட்சி வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த தகடூர் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா தகடூர் தகடூர் என்பது வந்து தருமபுரி மாவட்டம். அங்கே ஆட்சி செஞ்சவர் தான் அதியமான் நெடுமன் அஞ்சி வந்து மன்னர் வந்து குறுநில மன்னர் வந்து ஆட்சி செஞ்சார். ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்தவர். நம்ம வந்து வரலாற்று புக்காக இருக்கட்டும், தமிழ் புக்காக இருக்கட்டும், நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மத்திய பகுதியில் பார்த்தீங்கன்னா தென் மத்திய பகுதியில் வந்து திருமுடிக்காரி, மலைமன் நாடு, நடுநாடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. இந்த மா நடுநாடு மலைமன் நாட்டில் வந்து ஒரு குறுநில மன்னர் வந்து ஆட்சி செஞ்சார், திருமுடிக்காரி. இந்த திருமுடிக்காரிக்கும் இந்த தகடூரை ஆட்சி செஞ்ச அதியமான் நெடுஞ்செழியனுக்கும் போர் வந்து ஏற்படுது. அப்போ போர் ஏற்படுறப்போ அந்த திருமுடிக்காரி, அதாவது திருக்கோயிலூர் சுற்றி இருக்கிற பகுதிகள் ஆட்சி செஞ்சவர் தான் அந்த திருமுடிக்காரி. அவர் வந்து அதியமான் நெடுஞ்செழியன் படையெடுப்பால் வந்து அவர் வந்து தோற்கடிக்கப்பட்டுருவார். அப்போ தோற்கடிக்கப்பட்ட உடனே இந்த திருக்கோயிலூர் பகுதியில் இருக்கிறது எல்லாமே அந்த சி சிற்றரசான அதியமான் நெடுஞ்செழியனுடைய கட்டுப்பாட்டில் வந்து இந்த கிராமங்கள்லாம் வருது. அப்போ வரப்போ இந்த ஜம்பியும் அவருடைய கட்டுப்பாட்டில் தான் வந்திருக்கும். அப்போ தான் அங்கே போயிட்டு அந்த சமணருடைய படுக்கைகள் வந்து சமணர்களுக்காக வந்து அதியமான் நெடுமன் அஞ்சு வந்து கொடுப்பாரு. அந்த சமணர் கல்வெட்டில் என்ன எழுதியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சத்திய புதோ அதியமான் நெடுமன் அஞ்சு ஈத்த பாலி அப்படின்னு வந்து சொல்லியிருக்கும். அந்த சமணர்களுக்காக கொடுத்த ஒரு இடம் தான் அது. நாம் வந்து இப்போ பள்ளிக்கூடம்னு சொல்கிறோம், அது வந்து பாலின் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஜம்பை வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கிராமம். கண்டிப்பாக வந்து நிறைய பேர் அங்கே போய் பாருங்கள். நம்மளுடைய வரலாற்றை புதுப்பிக்கக்கூடிய, தமிழ் கல்வெட்டு புதுப்பிக்கக்கூடிய ஒரு இடமா வந்து ஜம்பை வந்து அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நம்ம இந்தியாவில் வட இந்தியாவில் வந்து அசோகருடைய கல்வெட்டில் வந்து பார்த்தோன்னா சேர சோழ பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறி குறிப்பிட்டு இருக்குது கல்வெட்டில். அதே போல் இந்த சத்திய புதோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையும் வந்து அசோகர் கல்வெட்டில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த இந்த ஜம்பை அப்படின்ற ஒரு கிராமத்தில் அசோகருடைய கல்வெட்டில் சத்திய புதோ அப்படின்னு சொல்கிற கல்வெட்டு பேர் இருக்குது. அதே சத்திய புதோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜம்பை கல்வெட்டுலேயும் வந்து பதிச்சிருக்காங்க. இது ரெண்டுமே பார்த்தோன்னா நம்ம அதியமான் நெடுமன் அஞ்சியை பற்றி தான் வந்து சொல்லுது. அப்போ வந்து சேர சோழ பாண்டியர்கள் பட்டு சிற்றரசுகள் கடையேழு வள்ளல்கள் வந்து அதியமான் நெடுமன் அஞ்சி வந்து ஒரு சிறப்பான ஒரு மன்னராக வந்து காட்சியளிக்கிறாரு. ஓகேங்களா? இந்த அதே போல் இந்த ஜம்பியில் வந்து பார்த்தோன்னா ஜம்பேஸ்வரா ச சிவன் கோயில் வந்து இருக்குது. இந்த கோயிலும் பார்த்தோன்னா ஆயிரம் ஆண்டுகளுக்கு மிகவும் பழமையான ஒரு கோயில். இது வந்து தமிழ்நாடு அரசு வந்து இப்போ தான் வந்து அதை வந்து இந்து அறநிலையத்துறை வந்து புதுப்பிச்சு இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி இது கும்பாபிஷேகம் வந்து பண்ணாங்க. அது வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கோயில். அந்த கோயிலில் பார்த்தோன்னா மொத்தம் நூற்றி முப்பத்தி ரெண்டு கல்வெட்டுகள் வந்து இருக்குது. பட்டு சேரர், பாண்டியர், சோழர், பல்லவர், நாயக்கர், இது போல் வந்து குறுநில மன்னர்கள் இவங்களுடைய எல்லா கல்வெட்டும் அதில் வந்து அந்த கோயிலில் வந்து அமைச்சிருக்காங்க. அது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சிவன் கோயில். கண்டிப்பாக நம்ம போய் அதை போய் பார்த்து வழிபடணும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அந்த கிராமத்தை பற்றி தான் அந்த கல்வெட்டு எல்லாமே, அந்த கோயிலில் அமைக்கப்பட்டிருக்கிற கல்வெட்டு எல்லாமே அந்த கிராமத்தை பற்றி தான் சொல்லுது. அந்த கிரா கிராம மக்களுடைய சமூக வாழ்க்கை முறைகள், வரி செலுத்துனது, அவங்க ஒரு தவறு செஞ்சுருந்தா அந்த தவறுக்கான தண்டனைகள் என்ன அப்படின்றது தான் அந்த கோயிலில் இருக்கிற ஒரு கல்வெட்டு வந்து ஆதாரமாக வந்து சொல்லுது. நம்ம தமிழ் பிராமிய கல்வெட்டு வந்து ஜம்பையில் இருக்குது. நம்ம திருக்கோயிலூர்லேருந்து ஒரு மேக்ஸிமம் பார்த்தா ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்கும். இந்தாண்ட திரு திருவண்ணாமலையிலேருந்தும் மணலூர்பேட்டை வந்தால் மணலூர்பேட்டையிலேருந்து ஜம்பை வந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தான். இந்த இந்த சங்கராபுரம் இந்த சைட்லேருந்து வந்தாலும் மணலூர்பேட்டைக்கு வந்தால், கள்ளக்குறிச்சி மணலூர்பேட்டை வந்தால் இந்த சைடு வந்து ஜம்பை ஒரு நாலு கிலோமீட்டர் தான். கண்டிப்பாக ஜம்பை கிராமம் வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஊர். கண்டிப்பாக அதை போய் பா பார்க்கணும். அங்கே இருக்கிற வரலாற்று சிற்பங்களை வந்து பாதுகாக்கணும். ஓகேங்களா? அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் போடுறேன். Okay, bye, thank you.